ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மஞ்சப்பால் ஆணம்னு சொல்லுவாங்க, மஞ்சப்பால் மீன் ஆணம்னு சொல்லுவாங்க. அந்த ஆணம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து தட்டக்கார பொடியில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் தட்டக்கார பொடி வந்து இந்த சைடு கிடைக்காது. அதனால நான் வந்து மத்தி மீன் வச்சு இந்த நான் ஆணம் குழம்பு செஞ்சுருக்கேன். இதில் நான் கடைசியாக ஒரு டிப்ஸு சொல்கிறேன், அது உங்களுக்கு உண்மையாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நிறையா பேர் இந்த குழம்பு செய்யும்போது ஒரு மிஸ்டேக் பண்ணுவாங்க, அதை நான் சொல்லியிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க என்னன்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அது காயட்டும். காயிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ணதுக்கப்புறம்
இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரிஜினல் மஞ்சப்பால் ஆனத்தோட ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக இதில் கிடச்சிரும்.
அதில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க. மீனானத்தில் மட்டும்தான் வெந்தயம் போடணும்னு கிடையாது, புளிக்குழம்பு மாதிரி வைக்கிறதுல. இதுலேயுமே நம்ம வந்து வெந்தயம் போட்டு தான் செய்யணும். வெந்தயம் போட்டால் தான் அந்த டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த வெந்தயம் போட்டுக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான பொருள்லாம் என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, மல்லிக்கீரை, கருவேப்பிலை இதெல்லாம் வச்சுருக்கேன். இதெல்லாம் போதும். இதுதான் தேவையான பொருட்கள், வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஃபஸ்ட்டு வெங்காயம், பச்சை மிளகா அது ரெண்டையுமே சேர்த்து போட்டு ஒன்றா வதக்கிக்கோங்க. அது வதங்குற வரைக்கும் கொஞ்சம் ஓரளவு ப்ரௌனிஷாக வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த ஒரு கொஞ்சம் வதங்கினா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால போட்டு வதக்கிக்கோங்க. அப்படியே வதங்கிட்டு இருக்கும்போது பூண்டு கொஞ்சம் தட்டி வச்சுக்கோங்க. தட்டி போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். பூண்டு கொஞ்சம் தட்டி வச்சுக்கோங்க. அதை தட்டி எடுத்து அதையும் இப்போ அதில் சேர்த்துடலாம் நம்ம. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா அந்த மாதிரி வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனிஷாக வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளியும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணும்போதே அந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை அதையுமே சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் ஓரளவு நல்லாவே தக்காளி கொஞ்சம் ஓரளவு நல்லா வதங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. இன்னும் முக்கியமான இன்னொரு விஷயம்னா தேங்காய் பால். தேங்காய் பால் தான் நம்ம இதுக்கு முக்கியமாக சேர்க்க வேண்டிய பொருள். தேங்காய் பால் எந்த அளவுக்கு கட்டியாக எடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு கட்டியாக எடுத்துக்கோங்க. டிப்ஸும் ஒன்று சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது என்ன அப்படின்னா, இந்த மஞ்சப்பால் ஆணத்தை பொறுத்த வரைக்கும் திக்னஸ் அவ்வளோதான் இருக்காது. உங்களுக்கு திக்னஸ் வேணும்னா நீங்கள் எந்த அளவுக்கு தேங்காய் பால் திக்காக எடுக்கிறீங்களோ அந்த அளவு தான் ஆணம் வந்து திக்காக இருக்கும். அந்த அளவுக்கு தான் அந்த குழம்பு அந்த திக்காக இருக்கும். நீங்கள் அதில் சில பேர் என்ன செய்வாங்க, திக்காக இல்லை, கட்டியாக இல்லை, கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சேர்ப்பாங்கன்னா மல்லித்தூளை சேர்த்துருவாங்க. மல்லித்தூளை சேர்த்தாங்க அப்படின்னா அந்த கருவாடு போட்டு மிளகு தண்ணி வைப்போம் தெரியுமா, புளி ஊற்றாம, அந்த மாதிரி மிளகு தண்ணி மாதிரி ஆயிரும். உங்களுக்கு கட்டியாக வேணும் ஆணம், கிரேவி மாதிரி இருக்கணும், இல்லை ஓரளவாவது கொஞ்சம் கட்டியாக இருக்கணும்னா முடிஞ்ச அளவு கட்டியாக தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. அதுதான் எப்போவுமே பெஸ்ட்டாக இருக்கும். மற்றபடி நீங்கள் ரொம்ப தேங்காய் கம்மியாக சேர்த்திங்கனாலும் ஆணம் நல்லா இருக்காது. இந்த ஆணத்துக்கு மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து தேங்காய். கண்டிப்பாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மல்லித்தூள் சேர்க்கவே கூடாது. ஒரு ஸ்பூன் கூட மல்லித்தூள் சேர்க்கக்கூடாது. இதுக்கு தேவையான பொருள் என்னென்ன மசாலா ஜாமான் போடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படின்னா, சீரகத்தூள், சோம்புத்தூள், மிளகுத்தூள், இது மூணையுமே நான் வந்து மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுருப்பேன். அந்த மிக்ஸ் பண்ண பொடியில் ஒரு ஸ்பூன் இதுக்கு நான் போடுவேன். ஒரு ஸ்பூனு ப்ளஸ் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் எவ்வளோக்கு ஒரு இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் அதிகமாக போட்டுக்கோங்க. நான் இதுக்கு கம்மியாக போட்டுட்டேன் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சமே எக்ஸ்ட்ரா நான் போட்டேன். அந்த சீரகத்தூள், சோம்புத்தூள், மிளகுத்தூள் அது மூணுமே மிக்ஸ் பண்ணி நான் வச்சுருக்கேன். அதனால அந்த ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி போட்டுக்கிட்டேன். அது என்ன கரண்டின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லெக்டோஜன் மாவு வாங்குவோம் தெரியுமா, அதோட கரண்டியில் இருக்கிற ஸ்பூனு. அதனால் ஒரு 3/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமும் மஞ்சத்தூள் கொஞ்சம் எனக்கு பத்தலைன்னு சொல்லிவிட்டு இன்னும் கொஞ்சமே நான் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டேன். சரிங்களா? அப்புறம் காரத்துக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி பச்சை மிளகாவும் போட்டிருப்போம், ஆனால் தேங்காய் பால் ஊற்றிருக்கனால அவ்வளோவா காரம் இருக்காது. அதனால மிளகாத்தூள் அதையும் சேர்த்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு கரெக்டாக நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு உப்பு போட்டு நல்லா தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சுருங்க. இடையில உங்களுக்கு மஞ்சத்தூள் எதுவும் பத்தலை அப்படின்னா, கலரு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து டேஸ்ட்டு தான் கொடுக்கும், வேறு எதுவும் செய்யாது. உங்களுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு ரொம்ப கொதிக்க விடாதீங்க, லேசாக மூடி வச்சு கொதிக்க விட்டுக்கோங்க. உப்பு போட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா உப்பு போட்டு கொதிக்க வச்சதுக்கப்புறமா அதுக்கப்புறம் நம்ம வந்து மீன் போடலாம். இப்போ ஆணை வச்சு 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம இதை திறந்து நம்ம வந்து மீன் போட்டுருவோம்.
நான் நினச்சேன் இது வந்து தட்டைக்கார பொடியில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். ஆனால் உண்மையாக அப்படி கிடையாது. இது வந்து மத்தி மீனில் செஞ்சேன். மத்தி மீனில் செய்யும்போது கூட எனக்கு சேம் டேஸ்ட்டில் தான் இருந்துச்சு. ஆனால் தட்டைக்கார பொடி போட்டு மீன் செஞ்சுருந்தேன் அப்படின்னா அது இன்னும் டேஸ்ட்டாகவே நம்மளுக்கு கிடச்சிருக்கும். ஆனால் இதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது எனக்கு ரொம்ப நாளாச்சு செஞ்சு, ஆசையாக இருந்துகிட்டே இருந்துச்சு செய்யணும் செய்யணும் செய்யணுன்ட்டு. எப்போ வாங்கினாலும் மீன் குழம்பு, மீன் பொரிக்கிறது இந்த மாதிரி மட்டும்தான் செய்கிறோம் இல்லையா? அதனால தான் இந்த மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணி செஞ்சேன். உண்மையாகவே மத்தி மீனுக்கு நல்லா செம்மையாக சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஆனால் நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே எண்ணெய் எல்லாம் மிதக்க மிதக்க ஆட்டோமேட்டிக்காகவே அது வந்து எண்ணெய் நீங்கள் இவ்வளோ நான் ஊற்றலை, கம்மியாக தான் நான் ஊற்றினேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் தேங்காய் பால் எல்லாமே ஊற்றுறனால ஆட்டோமேட்டிக்காக அதுலேருந்து எண்ணெய் வந்து நம்மளுக்கு பிரிஞ்சு வந்துடும். இந்த வீடியோ உங்கள் உண்மையாகவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் என்ன, சாப்பாடை வச்சு ஆணம் ஊற்றி அப்புறம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பொரிச்ச மீன், மத்தி மீன் வந்து பொரித்து வச்சுருந்தேன். மத்தி மீனுக்கு என்ன ரெசிபிங்கிறது இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். மத்தி மீனும் எடுத்து வச்சு சாப்பிட ஆரம்பித்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.